மாவீரர் ராமர் பாண்டியன், மாவீரர் ராமர் பாண்டியன் படுகொலைக்கு காரணமான முன்னால் இயங்கும் சக்திகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய், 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 கைது செய். மாவீரர் ராமர் பாண்டியர் கொலைக்கு பின்னே இயங்கும் சமூக கும்பலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மாவீரர் ராமர் பாண்டியர் கொலைக்கு பின்னே இயங்கும் சமூக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாண்டியர்களின் ஆர்ப்பாட்டம், பாண்டியர்களின் ஆர்ப்பாட்டம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, காவல்துறையே, தமிழக அரசே, காவல்துறையே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் தேவேந்திர குல வேளாளர் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தேவேந்திர குல வேளாளர் மீது நடக்கும் தொடர் படுகொலையை, நடக்கும் தொடர் படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. திமுக அரசு வந்த பிறகு, திமுக அரசு வந்த பிறகு 50க்கும் மேற்பட்ட தமிழ் தேவேந்திர வேளாளரை 50க்கும் மேற்பட்ட தமிழ் படுகொலையை தடுத்து நிறுத்து, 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 தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, காவல்துறை, தமிழக அரசு, காவல்துறையே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
சொல்லுங்க, நீங்க எங்களுக்கு தெரியாதுன்னு மட்டும் சொல்லுங்க சார். நாங்க
கரூர் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு யாருமே தெரியாது.
தெரியாது.
மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே பேசக்கூடாது சார்.
சரி, நீங்க சொல்றதுக்கு வந்து
இதனால எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் மிஞ்சி போனா என்ன கேஸ் போட போறீங்களா? போடுங்க. இதுக்கு மீறி நாங்க ஒரு இது நாங்க பார்த்தது கிடையாது. எத்தனை கேஸுமே பார்த்து வந்தவங்க. இது ஒரு கேஸே எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு பேசணும்னா 1000 பேசுவோம் நாங்க.
என்ன 6 மாசம்னாலும்
சொல்லணும்னா அப்புறம் பேசணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க சொல்ல மாட்டீங்க. நீங்க எங்களுக்கு பேசணும்னா அடுத்து நாங்க பேசிட்டே இருப்போம். எங்களுக்கு வந்து இது ஒரு கேஸ் கிடையாது.
எத்தனை நாள் செய்யறீங்க? எத்தனை நாள் செய்யறோம்? எத்தனை நாள் செய்யறீங்க?
அடுத்த நிமிஷமா சார் இதே இது நீங்க இதே இது இதே இது நீங்க டிபார்ட்மெண்ட்ல இருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பயம் இல்லை. எனக்கு பயம் கிடையாது.
ஒரு நாள் சொல்ல சொல்லு, நான் பதில் சொல்றேன். என்ன
இதுக்கு நாங்க கேட்கறதுக்கு நீங்க
இல்ல, அது எரியுது, எல்லாத்துக்கும் கஷ்டமா தான் இருக்கு. வேலை செய்யல நீ சொல்லாதப்பா. எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கோம்னு எங்களுக்கு தான்ப்பா தெரியும்.
அதுதான் சார், நீங்க டியூட்டி, நீங்க இதுல தானே இருக்கீங்க, டியூட்டி பாருங்க நீங்க. அவ்வளவு மட்டும்தான் வேலை முடிச்சு. கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
சார் சார் ஒண்ணும் இல்ல.
எப்பா, நான் அதைத்தான் சொல்றேன், நீ யாரும் புரிஞ்சுக்க மாட்ற.
இல்ல சார், அங்க கார்த்திகை தொட்டு போட்டு கிடைக்கல.
இல்ல, உனக்கு என்ன வேணும்னு கேட்டா நான் சொல்ல தயாரா இருக்கேன்.
அந்த நான் நினைச்சு அவனை வெட்டி போட்டு போயிட்டாங்க.
ஆனா நீ கேட்கிற மனநிலை இல்ல.
நான் தான் கிளிக்காருத்தி பேப்பர்ல என் பேரு வந்திருக்கு. என்னைய நினைச்சு அவனை வெட்டி போட்டு போயிட்டாங்க.
இவன் தான் செத்து போயிட்டான்னு சொல்றாங்க.
நான் செத்து போய் நினைச்சுட்டு இருக்காங்க.
இவன் தான் கிளிக்காருத்தி, இவன் தான் செத்து போயிட்டான்னு சொல்றாங்க.
நான் நினைச்சுட்டு இருக்காங்க. இந்த கேஸ்ல A3 அவர் எங்க அண்ணன்.
புரியுதா? இந்த இருக்காரு.
இல்ல, நீ என்ன தகவல் சொல்ற எனக்கு புரியல.
ஏன் கேட்கறேன், இந்த உரிமை கூட கிடையாது எனக்கு கேட்கறதுக்கு. இந்த வழக்கு உள்ளவன் நானு.
சரி, உட்காரு உட்காருங்க.
அந்த இடத்துல என்ன வெட்டி போட்டு என்ன பண்ணுவீங்க?
உட்கார்ந்துட்டு தான் இருக்கோம் சார். அங்கே ஒரு ஆள் கேட்காரு, அவங்க இடையில தான் அப்ப எங்களை கேடுச்சா தானே நீங்க ஆக்குறீங்க.
இது நிலைமை தான் எங்களுக்கு நாளைக்கும். அசால்ட்டா 12 வருஷம் அவருக்கு தொடக்கூட முடியல, வந்து கொண்டு விட்டு போயிட்டாங்க.
ஒரு போலீஸ்கார் கேட்காரு,
இல்ல, என்னம்மா நீ சொல்றதே புரியல எனக்கு.
ஒரு போலீஸ்கார் கேட்காரு, அவங்க மரத்துல தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
போய் உட்காரு.
அப்ப நாங்க மெயில போய் ஆர்ப்பாட்டம் பண்ணட்டுமா?
அந்த பேசு ஒன்னும் ஆக போறது இல்லை. போய் போய் போ. ஏய் போடா
சார், அவங்க ஒரு சொன்ன
இருக்குமா?
போடா.
ரிசீவ் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையான குற்றவாளியை கைது பண்ணுங்க, நாங்க வந்து பாடி
ஆமா
எப்பா, கைது நடவடிக்கை நடக்குது, உங்களுக்கு தெரியாது சில விஷயம்.
வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. அது வரைக்கும் உட்காந்துட்டு போறாங்க, அவ்வளோதான்.
ஏமா, சில விஷயங்கள் வெளிப்படையா சொல்ல முடியாதுமா.
அவ்வளோ, வேற ஒரு விஷயம் கிடையாது. எம்மா வாங்கம்மா, உண்மையான குற்றவாளியை கைது பண்ணுங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா பாடி வாங்கிட்டு போயிருவாங்க. இது பெரிய விஷயமே கிடையாது.
பொறுமா ஏமா, பொறுமா, உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுமா? நான் சொல்றேன் பொறுமா, கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்றதை கேக்குறீங்களா
சொல்றோம்.
இதை தாங்கம்மா அவங்க
கேட்கலையா?
கேக்குறோம், அதுக்கு தானே இருக்கோம்.
சொல்றாங்க.
தெரிஞ்சு ஏமா பொறுமா, ஏமா நீ வேற.
குடுத்த கொண்ட குற்றவாளியா நீங்க புடிங்கன்னு தான் சொல்றோம்.
நான் புடிச்சிட்டு பாருங்க, பொறுமா புடிச்சா வெளியே சொல்ல மாட்டான், ரகசியமா இருக்குமா.
இந்த 5 நாளும் பிடிக்கிறீங்களா?
ஏமா மீதியால புடிச்சிட்டேமா?
ஏன் சார் வெளியே சொன்னா அவனுக்கு கேவலமாயிருமா?
ஏமா
உட்காருங்க உட்காருங்க.
வெளியே சொன்னா
அம்மா உட்காருமா.
அவங்களும் 4 நாள் உட்காந்துருக்காங்க.
அப்ப எங்களை பிடிச்சா எங்களுக்கு கேவலமாகாதா?
எப்பா இங்க வா, உனக்கு புரியுதா? டிரைவரை செக்யூர் பண்ணியிருக்காங்க. கொண்டு போய் எப்பா ஒன்று தெரிஞ்சுக்கம்மா, பிடிச்ச உடனே 24 மணி நேரத்தில் வெளியே சொல்லிட்டா கொண்டு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். மீதியாலாம் எடுக்க முடியாது. சில விஷயங்கள்லாம் வெளியே சொல்ல முடியாது, புரிஞ்சுக்கங்க. நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்க.
அப்ப எங்களை பிடிச்சா நீங்க வெளியே சொல்லுவீங்க?
ஐயா, இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? தெரிஞ்ச ஆளுக்கு தெரியும், தெரியாத ஆளுக்கு ஒன்றும் தெரியாது, அவ்வளவுதான்.
அம்மா ஒன்றா அவங்க சொல்கிறத கேளுங்க.
எல்லாம் தெரியும் சார், எங்களுக்கும் தெரியும்.
தெரிஞ்ச ஆளுக்கு தெரியும், புரியாத ஆளுக்கு நான் விளக்க முடியாது, அவ்வளவுதான்.
நாங்களும் 4 இடத்து படிச்சவங்க இருக்காங்க.
சரி உட்காருமா
ஏமா கொஞ்சம் புரிஞ்சுக்கப்பா,
நாங்க அப்ப
உட்காருமா உட்காருங்க
சில விஷயங்கள் வெளிப்படையா சொல்ல முடியாது, அவ்வளவுதான்.
உட்காருங்க.
நான் பிடிச்சிட்டேன், இவனை பிடிச்சிட்டேன்னா 24 மணி நேரத்தை கொண்டு போய் நான் எவனா இருந்து சொல்லுவான், 24 மணி நேரத்தை சொல்லிடுவானா ஒரு விஷயத்த?
வேணாம், எனக்குள்ள பேச வேணாம்.
சொல்லிடுவானா? சொல்ல மாட்டேன்.
அப்படியா? சரிம்மா சரி.
சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
வெளியே
சரிம்மா சரி.
ஒண்ணுமே எவனுமே
சரிங்கம்மா சரி.
வெளியே சொல்ல முடியாது. புடிச்சு வச்சிருக்காங்கப்பா.
தெரிஞ்சுட்டு என்னடா போகிறேன்? அப்பட்டமாக எல்லாத்தையும் வெளியில் ரிலீஸ் பண்ணுவாங்க. எல்லா பேர்த்தையும் பிடிச்சதுக்கப்புறம் பண்ணுவாங்க. ஏன் பறக்குறீங்க? அதில் வரையும் அமைதியாக உட்காருங்க. எல்லா குற்றவாளியும் பிடிச்சதுக்கப்புறம் தானே உடலை வாங்குறதா இருக்குது. அப்புறம் ஏன் இங்கே இது பண்ணிகிட்டு இருக்கீங்க? அவங்க ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பேசிக்கிட்டு
அவங்க யாருமே டிஸ்டர்ப் பண்ண கிடையாது, அமைதியாக தான் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும்ல, மீடியாவுக்கு தெரியும்ல.
அது ரைட்டு.
உட்காருமா உட்காருமா. இந்த ரகசியங்கள்லாம் வெளியே சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு மனசுல உட்காருங்க.
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், சும்மா உட்காந்து.
இல்ல கைது பண்ணல கைது பண்ணலன்னு சொல்றாங்க. வெளியே சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஏங்க நீங்க வேணா தனிப்பட்ட முறையில வெளியே வாங்க, நான் வேணா வெளியே வரேன் பேசுறேன். நீங்க கூட்டத்துல வந்து பேசிட்டு இப்ப நான் உங்க பேர்
ஆ அதில் பார்த்துக்க வர்றேன். உள்ள கேமரா இருக்கு.
என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வெளிப்படையா சொல்ல முடியாது. உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க.
ஆ
தம்பி உட்கார சொல்லுங்க. யாருக்கு தகவல் வேணுமா என்ன தனியாவா நான் சொல்றேன், கூட்டத்துல கேட்காத.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கப்பா.
தனியாவா நான் சொல்றேன். என்ன தனி தனி எல்லாம் உட்கார சொல்லுங்க, தனியா சொல்லுங்க.
இரு மணி, ஏன் மணி பறக்கிற?
கோர்ட்ல ஆஜரானதை விட்டு, கோர்ட்ல ஆஜரானதை விட்டு, அது இல்லாம
அதான் என்ன தெரியல.
இந்த மண்ணுக்கான மீட்சியை நான் கொடுத்தேன். பாஞ்சால குறிச்சியில ஒரு புரட்சிக்காரன் சொன்னாடா வீரன் சுந்தரலிங்கம். அவருடைய வரலாறு படிச்சு பாருடா. குடல் சரிஞ்சு வெளியே வந்துருச்சுடா, குடல் சரிஞ்சு வெளியே வந்துருச்சு. முப்பாட்டை வெண்ணிக்காலாடிக்கு துண்டடித்து இறுக்கி கட்டிக்கிட்டு அதுக்கடுத்து 46 தலையை விட்டு இழுத்துட்டு போனாடா. எங்களுக்கு அருவா நீங்க சொல்லி தரீங்களா? ஏண்டா மீன் குஞ்சுக்கும் மீனுக்கும் வந்து நீச்சல் சொல்லி தரக்கு நீங்க என்ன பெரிய புடுங்கிகளா? இயற்கையிலே மானமும் வீரமும் புரையோடி போய் கிடக்கிற ஒரு மக்கள் அந்த மக்கள். அதனாலதான் தன்மானத்துக்கும் ரோசத்துக்கும் எதுக்கும் அப்பாற்பட்டு அதன் வரையில என்னைய கொடையை கொடுத்தாலும் பரவாயில்ல, என்னோட மானத்தை காப்பாற்றணும். மானத்துக்கு வாழ்றாங்க. மானத்துக்கு வாழக்கூடிய மக்களை ஒரு மகன் இங்க இருந்து போறேன், அந்த மகனை வந்து நீங்க சிதைக்கிறேன். 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை பேரை விட்டுருக்கு. அவன் அது வந்து வீரமில்ல ராஜா, பொண்டுகத்தனம் 9 தனம். ரெண்டா 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை வெற்றி பேர் வீரமாடா? ஏழு போருக்கு ஒரு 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 முறை இருந்துச்சுடா, போருக்கு ஒரு ஒழுக்கம் வச்சிருந்தான்டா என்னோட முன்னோர்கள். அவன் தான்டா பாண்டிய வேண்டர்கள். இந்த இடத்துல 9990 வருஷம்டா முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணடா அந்த மண்ணு. இந்த தமிழ் மேல ஆணையிட்டு சொல்றோம்டா, இந்த தமிழை உலகத்துக்கு கொடுத்த மக்கள் நாங்கடா. நாங்க சொல்றோம்டா, இல்லை நேருக்கு நேரம் வா, ஒரு தேதி அறிவிச்சுட்டு வா. எந்த போலீஸ்கார பற்றி சொல்றியா சொல்லு, வா, உன்னை வெட்ட போறேன், உன்னை குத்த போறேன், உன்னை போர் செய்ய போறேன், வா. அந்த இடத்துல பார்ப்போம், மோதி பார்ப்போம். அதை விட்டு விட்டு நீ எங்கேயோ ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு போறவன வரவன எங்கிட்டா வரான்னு புறமுது காட்டி பதுங்கி போய் தாக்குறிய, இதுக்கு பேர் வீரமா? இப்படியாடா உன் தாய் தப்ப உன்னை பெத்து கொடுத்து வளர்த்தேன்?